இதுல ஆக்சுவலா சொல்லிடுறேன் சார். இப்ப இந்த ஜாதகருக்கு வந்து செவ்வாய் வந்து பாதகஸ்தானத்துல இருக்கிறார். இப்ப 10க்கு 10 குடைவன் பாதகஸ்தானத்தில் இருக்கிறான்னு சொல்லக்கூடாது. இந்த இடத்துல 10 குடையவன் 11இல் இருக்கிறார், 5 குடையவன் பாதகஸ்தானத்தில் இருக்கிறான்னு சொல்லுவோம். ஏன் அப்படி சொல்லணும்னா 5ஆம் இடம் உயிர் பாவம், 10ஆம் இடம் பொருள் பாவம். அப்ப பொருள் பாவம் 11வதாக செயல்படும், 5வது பாவம் வரும். என்ன சொன்னோம்? 5வது வீடு குழந்தையாக இருந்தாலும் தாத்தாவா இருந்தாலும் அது மரணத்தை தரும். கரெக்டா செவ்வாய் திசையில இவங்க தாத்தா டெத் ஆனாரு. இவருக்கு வந்து பையனுக்கு வந்து பெரிய மருத்துவ செலவுகள் இந்த ஜாதகருக்கு செவ்வாய் திசையில கொடுத்துச்சு. சோ தொழில்ல நிறைய ஆர்டர் வந்துச்சு, ஆனா எதையுமே ஒழுக்கமா முடிக்க முடியல அவருக்கு. ரெண்டாவது, அவருக்கு செவ்வாய் திசை முழுக்க மனைவியோட ஒரே சண்டை, ஆர்கியூமெண்ட், வாக்குவாதம், பிரச்சனை. மனைவியால எனக்கு நிம்மதியே இல்லை, இப்ப வரைக்கும் நிம்மதி இல்லை. செவ்வாய் திசை ரொம்ப ஹைலியா இருந்தது, இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, இருந்தாலும் எனக்கு மனைவியோட கடும் போராட்டம், பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனா மனைவியை பத்தி பாக்குற இடத்துல பாத்தீங்கன்னா இங்கு சுக்கிரன் சந்திரன் தொடர்புகள் இருக்கு, புதன் தொடர்பு இருக்கு, குரு தொடர்பு இருக்கு. ஆஹா ஓஹோங்களா. ஆனா இந்த இடத்துல நாடி விதிப்படி பார்த்தோம்னா நல்ல அழகான மனைவி, அறிவான மனைவி, அதிர்ஷ்டமான மனைவின்னு நம்ம சொல்லலாம். ஆனா அது கல்யாணம் நடந்திருக்கு, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. சுக்கிரன் திருமணத்தை சோர்சஸ் என்பதன் மூலம் கொடுத்துட்டாரு. அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது 7ஆம் பாவத்தை நம்ம பார்க்கணும். 7ஆம் பாவத்தை பார்க்கிற இடத்துல நம்ம எப்பவுமே 1, 5, 9 தான் பார்க்கணும். அப்ப 7ஆம் பாவத்துக்கு செவ்வாயோட தொடர்பு வர்றாரு. அந்த செவ்வாயே ஏற்கனவே கேதுவோட சம்பந்தப்பட்ட செவ்வாயா இருக்கிறார். அப்ப மனைவி ராட்சசையான மனைவியா மாறும். அன்பா முதல்ல அவங்க சொல்றது என்னன்னா, ஒய்ஃப பாக்குற போது லட்சணமா இருந்தாங்க, படிச்சிருந்தாங்க. ஆனா நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம், என் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் ராட்சசியா மாறிட்டான், கோபக்காரியா இருக்கிறான், எதுக்கு எடுத்தாலும் கேள்வி கேட்கிறா, சந்தேகப்படுறா, வார்த்தைகளால கொல்றா அப்படிங்கிற வார்த்தைகளை தரக்குது. அப்போ சோர்சஸ் நல்ல மனைவியா இருந்தாலும் இங்க சண்டையில முடியுது. அடுத்தது 7ஆம் அதிபதி எப்படிப்பட்டதாக இருக்கிறாரு? தன் பாவத்துக்கு எங்க இருக்கிறாரு? 8ஆம் பாவத்தில் அமர்கிறார். அப்ப இங்க என்ன ஆகுது? மனைவி என்பவர் திருமணம் சுக்கிரன் இங்க பாதிக்கப்பட்டிருந்தால் இங்கேயே சுக்கிரன் கேது சுக்கிரன் சனி சம்பந்தப்பட்ட அவர் கல்யாணமே ஆகாது. இங்க சுக்கிரன் கல்யாணத்தை கொடுத்துறாரு, அதை அனுபவிக்கிறதுல செவ்வாய் கேதுவும் 7ஆம் பாவமும் பிரச்சனையில தருது. அப்ப இப்ப அவருக்கு ராகு திசை நடந்துட்டு இருக்கு. அதுவும் 7ஆம் பாவத்துக்கு 8ல இருக்கிறனால செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை வரைக்கும் இவருக்கு ப்ராப்ளம் தீரவே தராது. மனைவியோட எப்போதுமே பிரச்சனையை தரக்கூடிய அமைப்பு இவருக்கு இருக்கு. இந்த செவ்வாய் திசையில இவர் ஆக்சுவலா வந்து அரசியல்ல அரசாங்க பதவி அனுபவிச்சார். அது சின்ன பதவியாக இருந்துச்சு. இப்ப ராகு வந்ததுக்கு அப்புறம் பெரிய பதவிக்கு முயற்சி பண்றாரு. அது சூரியன் வீட்டுல இருக்கனால கண்டிப்பா கிடைக்கும்னு நாம சொல்லியிருக்கோம்.